வணக்கம். இன்னைக்கு ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியில நாலாவது கருத்தை பார்க்கலாம். ஈவது விளக்கேல்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைக்கிறத இன்னொருத்தர் இடையில புகுந்து அவங்களுக்கு கொடுக்க கூடாது, வேண்டான்னு தடுக்க கூடாதுங்கிறதான் சொல்லியிருக்காங்க. யாராவது ரொம்ப இக்கட்டான நேரத்துல ஏதாவது பொண்ணோ பொருளோ கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் மனித இயல்பு. அந்த மாதிரி நான் முடியாது, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா அது இழிவான செயல்னு சொல்லி ஔவையார் இந்த கருத்து மூலமா சொல்ல வராங்க. பாரதியார் வந்து ஈகை திறன் சொல்றாரு. கொடுக்கறது வந்து நமக்கு வலிமையை தரக்கூடியது. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டத்துக்கு நாம துணையா நின்னு இருக்கோங்கிற நினப்பும் அந்த நினைப்பின் வழியா அவங்களுக்கு கொடுக்கற அந்த செயலுமே நமக்கு வலிமையை தரக்கூடியதுதான் அப்படிங்கறதுதான் பாரதி வந்து ஈகை திறன் சொல்லியிருக்காரு. பாரதிதாசன் வந்து ஈவது மகிழ்ச்சின்னு சொல்றாரு. நம்ம கொடுக்கறது வந்து மகிழ்ச்சியை தருமா? கொடுக்கறது குறையதானே செய்யும், எப்படி மகிழ்ச்சியை தரும்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப ஒரு கஷ்டத்துல வந்து ஒருத்தர் கேக்குறாங்கன்னா நம்ம பணம் கொடுக்குறோம், இல்ல பசின்னு வர்றாங்க உணவு கொடுக்குறோம்னா அவங்க அதை வாங்கிட்டு பசியார மனசு நிறைய கண்கள்ல மகிழ்வை காமிப்பாங்க. அந்த கண்களை நாம கொடுக்கறவங்க சந்திக்கிறப்ப அது கொடுக்கறவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருங்கிறதுனாலதான் பாரதிதாசன் ஈவது மகிழ்ச்சின்னு சொல்லி சொல்றாரு. வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.